Namakkal மாவட்டம் Pallipalayam அடுத்த Kannimargadu, மலைக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் Kannimargadu பகுதியில் இருந்து சங்கரகிரி சாலையை இணைக்கும் இணைப்பு சாலை அமைக்க இப்பகுதி பொதுமக்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதனிடையே அதே பகுதியைச் சேர்ந்த மோகன், அவரது மகன் பிரவீன் ஆகியோர் இணைப்பு சாலையை அமைக்க உள்ள பொது வழித்தடத்தை ஆக்கிரமித்ததோடு சாலை தடத்தை மறித்து வங்கியில் பணம் பெற்றதாக கூறப்படுகிறது. மேலும் இது குறித்து மோகனிடம் பேச்சுவார்த்தை நடத்த சென்றவர்கள் மீது மோகன் காவல் நிலையத்தில் பொய் புகார் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து Pallipalayam காவல் நிலையத்தில் திரண்ட பொதுமக்கள் தனிநபர் வசம் இருக்கும் ஆக்கிரமிப்பை அகற்றி பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக உடனடியாக சாலை அமைத்து தர வேண்டும் என புகார் அளித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் இரு தரப்பினரிடையே பேச்சுவார்த்தை நடத்தி வருவாய்த்துறை மூலம் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
Namakkal மாவட்டம் குமாரபாளையம் மாவட்டம் நம்ம பள்ளிபாளையத்திலிருந்து சங்ககிரி போற ரோட்ல கொட்டமத்தை அருகில சர்வே நம்பர் இருநூத்தி இருபத்தி ஒன்பது பார் மூணுக்கு இருநூத்தி இருபத்தி ஒன்பது நாலு பில நாலு பில காலாகாலமா தடம் அதுலதான் போயிட்டு இருக்கிறோம். அது எஃப்எம்பி மேப்லயும் இருக்குது. சில கிராம நிர்வாக அலுவலர் துணையோட எஃப்எம்மில் இந்த வரைபட மேப்லயே இருக்கிற டாட்டையே அழிச்சு அவங்க வந்து என்னுடைய சுய அப்படின்னு சொல்லி வரைபடத்தை வரைஞ்சு அதை வந்து சிட்டி யூனியன் பேங்க், இந்த யூனியன் பேங்க்ல போயிங்க, ஈரோடு யூனியன் பேங்க்ல கிட்டத்தட்ட எண்பது லட்சம் ரூபாய் கடனை வாங்கி அது எங்க சொந்த எண்பது லட்சம் கடனை வாங்கி அது எங்க இடம் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனா நாங்க சென்னை ஆவண காப்பகத்துல போய் நான் அந்த ரெக்கார்டு எடுத்து பார்க்கல, அது வந்து தரந்தா அப்படிங்கிறது நிறுவனம் ஆகி போச்சு. இப்ப வந்து அதே வந்து கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட போய் கேட்டா இப்போ அதே எப்பவுமே தடை இருக்குது. இது வரைக்கும் முன்ன அழிச்சு அதை மாத்த மாத்துறது இப்போ ஆமா தடை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து நாங்க வந்து எங்க வீட்டுக்கு நம்ம பின்னாடி வந்து நூத்தி இருபது குடும்பங்கள் இருக்குது, Kannimargadu மலைக்காடு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பரம்பரையா போன தடம். இது வந்து ரெக்கார்டு பூர்வமா இருந்தோம். நாங்க பக்கத்து இடத்துக்காரர் அப்படிங்கிற முறையில் மோகனை போய் கேட்க, மோகன் அந்த பிரவீனை கேட்க போனா, நீங்க வந்து எங்களுக்கு வந்து நாங்க பேங்க்ல இவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறோம், இது வந்து சதுரடி மூவாயிரம் ரூபாய்க்கு போகும், எங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நாங்க எங்க இருந்து கொடுக்க முடியும்? நியாயமா வந்து அது வந்து அதுல பக்கத்து இடத்துக்காரங்களுக்காக தான் கேட்க போனோம். தடை வந்து பூர்வீகமா எங்க பாட்டம் போட்ட காலத்துல இருந்து நாங்க அதுலதான் தடம் போறோம், எங்களுக்கு ரெக்கார்டு இருக்குதுங்க. அதுக்கு வந்து கேட்டா அது இபி டவர் போச்சு, அதுக்காக அந்த டாட் போட்டிருக்குது அப்படிங்கிறாங்க. இது இது அதாவது பெருமாமலையிலிருந்து எடப்பாடி ரோட்டுக்கே அந்த காலத்துல டாட் தான். சங்ககிரி ரோட்ல இருந்து எங்க இடத்துக்கு வர்ற வரைக்கும் டாட் தான் போட்டுருக்கு, தடம்னு எதுவும் கிடையாது. ஆனா இது கடை வாங்கணும், பேங்க்ல கடை வாங்கும்போது தடம்னே காமிச்சு வாங்கிருக்காங்க. ஆனா நாங்க போகல தடம் இல்ல, அது எங்க சொந்த இடம் அப்படின்னு கேட்கறாங்க. இது எந்த விதத்துல ஏத்துக்க முடியுங்க? அதுக்கு என் பேர் சோமசுந்தரம்.